இருந்தால் ஃப்ரீயாக கட் பண்ணுறோம். இப்போ பத்து வருஷம் பண்ணிட்டு இருக்கோம், இனிமேலும் பண்ணுவோம். என் நேம் வந்து தணிகைவேல் மேடம். தனுஷ் சலூன் வந்து என்னுடைய பிராண்டு. தனுஷ் சலூன் வந்து இப்போ இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கு மேடம். இதில் வந்து இப்போ பத்து வருஷமாக அந்த ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு ஃப்ரீயாக கட் பண்ணுறோம். அந்த ஃப்ரீயாக கட் பண்ணுறதோடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்னென்னா, அவன் ஐடி கார்டு வேணும், ஸ்கூல் யூனிஃபார்மில் இருக்கணும். அது சென்னை மாநகராட்சி பள்ளி ஸ்கூல் யூனிஃபார்மோ இல்லை கவர்மெண்ட் ஸ்கூல் யூனிஃபார்மோ எதுவாக இருந்தாலும் யூனிஃபார்மோ ஐடி கார்டு இருந்தால் ஃப்ரீயாக கட் பண்ணுறோம். இப்போ பத்து வருஷம் பண்ணிட்டு இருக்கோம், இனிமேலும் பண்ணுவோம். எங்கள் கடையில் ஹேர் கட் பண்ணோம்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகும். அந்த டூ ஹண்ட்ரட் ஸ்பெண்ட் பண்ண முடியுமா முடியாதான்னு தெரியாது. ஏசி சலூனில் ஃப்ரீயாக பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி சில பேர் ஏக்கமாக இருக்கும். இந்த ஏக்கம் வராமல் அவங்களுக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு சர்வீஸ். ஹேர் கட்டுன்றது ரொம்ப முக்கியம். நானே பார்த்துருக்கேன், எவ்வளோ ஸ்கூலில் வந்து ஹேர் கட் பண்ணாமல் வெளியெல்லாம் அமைச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாதுன்றது தான் என்னுடைய முதல் தாட்டு. நாங்கள் படிக்கும் போதெல்லாம் என்சிசி மாஸ்டர்ஸ் வந்து அந்த ஸ்டிக்கை வச்சு பார்ப்பாங்க. ஹேர் அதிகமாக இருந்தால் வெளியே அனுப்புவாங்க. ஹேர் கட் தான் மெயின்.